மேசராசி நேயர்களுக்கு வீரம் என்பவன் களத்தில் எதிரியை வீழ்த்துபவன் அல்ல, மாறாக கோபத்தின் போது தன் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளுபவன் தான் மேசராசிக்காரன். ஏன்னா மேசம் நெருப்பு, ரெண்டாவது சரம், சரராசி நெருப்பு ராசி பார்த்தீங்களா? சரசரன்னு ஒரு மனசு இருக்காது. அஸ்வினி பரணி கார்த்திகை, அஸ்வினி பரணி கார்த்திகை ஒரு இது. அப்ப இந்த ஒண்ணு எட்டுல உங்களுக்கு என்ன செய்யும்? சுருக்கமாக அடக்கமாக இந்த பதிவை நீங்க கேட்டுக்கணும். ஒரு மாசத்துல மாச பலன் தான் நம்ம சொல்றோம். அப்ப அந்த மாச பலன் சொல்லும் பொழுது நிச்சயமாக மேசராசினருக்கு உங்களுடைய ராசிநாதன் எங்க இருக்கான்னு பாருங்க. இப்ப ராசிநாதன் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ருண ரோகஸ்தானம் சத்துரத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. பகை வீட்டுல இருக்காரு உங்களுடைய ராசிநாதன். உங்க ராசிநாதன் பகை வீட்டுல இருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்ன லக்னம், உங்க லக்னாதிபதி யாரு, இதெல்லாம் விவரித்து கொண்டு உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. மேசராசிக்கு கண்டிப்பாக ராசிநாதன் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சித்திரையில இருந்து வைகாசில இருந்து பாத்தீங்கன்னா மேசம் ராசிநாதன் நீச்சம், மேசம் ராசிநாதன் நீச்சம், இப்படியே சொல்லி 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 மேசத்துல இருந்து கடகத்துல இருந்து கடகத்துல நீசமாகி சிம்மத்துல இருந்து இப்ப கன்னிக்கு வந்துருச்சு. கன்னியில் செவ்வாய் இருந்தார் கடல் நீரை கண்டுபிடிச்சிடலாம், கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம். கன்னி ராசிக்காரனுடைய ஆழத்தை, அது கன்னி செவ்வாயினுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட கன்னி செவ்வாய் ஒரு பிளஸ் பாயிண்ட், உங்க ராசிநாதன் ஆறுல இருந்தாலும் நல்ல சார பலத்துல இருக்கார். அங்க இருக்கக்கூடிய உத்தரம் அஸ்தம் சித்திரை மூணுமே நட்பு பெற்ற நட்சத்திரத்துல இருக்காங்க. உங்களுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல பலனை இந்த மாசத்துல கொடுப்பாங்க. உங்களுக்கு வேண்டிய ரியல் எஸ்டேட்னாலும் சரி, பொறியியல்னாலும் சரி, வல்லுநர் இருந்தாலும் சரி, டாக்டர் இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையா இருந்தாலும் சரி, காப்பீட்டு துறையா இருந்தாலும் சரி, நர்ஸா இருந்தாலும் சரி, போலீஸ் துறையா இருந்தாலும் சரி, எல்லா துறையிலையும் சப்போர்ட் பண்ணி இப்ப வரக்கூடிய எக்ஸாமும் அரசியல் சம்பந்தப்பட்டது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மேசராசிக்கு இந்த மாசத்துல இருந்து அரசியல் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்க ஜனன ஜாதகத்தை தசா புத்தி எடுத்துக்கோங்க, தசா புத்தி எடுத்துக்கோங்க, அந்தரத்தை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. அப்படிலாம் பண்ணி வந்தீங்கன்னா மேசராசினருக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பாக அமையும். இது பாசிட்டிவ். நெகட்டிவ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது கன்னி செவ்வாய். ரெண்டாம் ரெண்டாவது ரெண்டாவது பாயிண்ட் வந்து உங்களுக்கு மேசராசிக்கு ஏழரை சனி. அப்ப ஏழரை சனி நடக்குது. அப்ப ஏழரை சனி மேசராசிக்கு நடக்கும்போது முதல் சுற்றுக்காரங்கள் மிக கவனமாக இருக்கணும். இரண்டாவது சுற்றுக்காரங்கள் கொஞ்சம் திருமணத்தை, குத்திரபாக்கியம், தொழில் விருத்தி, ஆயுள், ஆரோக்கியம் எல்லா வகையிலையும் கொஞ்சம் ரெண்டாவது சுத்துக்காரவங்க கொஞ்சம் முன்னேறி வரலாம். உங்க தசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட்டா தசா புத்தி வச்சுக்கணும். உங்களுக்கு சப்போர்ட்டா இரண்டாம் சுற்றுக்கு உள்ளவங்களுக்கு, அப்ப ரெண்டாம் சுற்றுனா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் நார்மலா தான் இருக்கும். முதல் சுற்றுலதான் படுத்த படுக்கையா கிடக்குறான் அப்படின்னு சொல்றாங்க, பெட்ல படுத்த படுக்கையா கிடக்குறாங்க அப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டாவது சுற்றுல வரும்போது பெட்ல இருந்து எந்திரிச்சாரியா, நடக்கிறாரியா, வாக்கிங் போறாரியா, காலையில சாயந்தரம் வாக்கிங் போறாரியா அப்படின்னு என்ன டெவலப் ஆகுறாங்கன்னு அர்த்தம். அப்ப டெவலப் ஆக முதல் சுற்று படுத்த படுக்கை, ரெண்டாவது சுற்று வாக்கிங், அப்ப டெவலப் ஆகுது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. உங்க திசை இதே மேச ராசிக்கு குரு திசையில சந்திர புத்தி மிக அற்புதமாக வேலை செய்யும். செவ்வாய் திசையில சந்திர புத்தி சந்திர மங்கள யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதி மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அப்படிலாம் பார்த்துட்டா இந்த மாசத்துல நிச்சயமாக இந்த ஏழரை, அந்த ஏழரை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு நெகட்டிவ் இல்லைங்க. எல்லா செயலும் செயலும் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு குரு இப்போ ரெண்டுல இருந்து மூணுக்கு போயிருக்காரு. அடுத்து உங்க ராசிக்கு நாலு, இந்த எட்டாவது மாசம் பதினாறு எட்டு எட்டு எட்டுக்கு மேல பதினாறு அதி குரு அதிசாரம், குரு அதிசாரம் வேற வரப்போறாரு. அப்ப அதிசாரம் போது இன்னும் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான், இன்னும் கொஞ்சம் பிளஸ் பாயிண்ட் தான். அப்ப முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. முருகன் வழிபாடு ஆடி கிருத்திகை வருது, சண்முகத்தை பேசுங்க, சண்முகநாதனை கும்பிடுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பாராயணங்கள் ஏகப்பட்டது. அதுல சத்துரு சம்ஹார பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடியவங்களை வந்து அவங்க நல்லா இருக்கணும், ஆனா நமக்கு எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நமக்கு அவங்களால எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்துட்டா நிச்சயமாக மேசராசிக்கு இந்த மாசம் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாசமாக அமையும்.